நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவியர்களை உற்சாகப்படுத்துகிற வாழ்க்கை. அவங்க சுகம் இல்லையா, வீட்டுல உட்கார்ந்துருவாங்க. ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுடைய வீட்டுக்கு டெய்லி வருவாங்களாம். சலாம் சொல்லுவாங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரிப்பாங்க. ஆயிஷாவுடைய வீட்டுக்கு வருவாங்க, சலாம் சொல்லுவாங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, விசாரிச்சுட்டு போயிடுவாங்க. நல்லா கவனிச்சுக்கணும், விசாரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா எந்த மனைவியோடு அவர்கள் தங்க வேண்டுமோ அங்கதான் உட்காருவாங்க. ஒவ்வொரு நாளும் எல்லா மனைவியும் சந்திக்கிறது, சலாம் சொல்றது. எந்த மனைவியோடு அன்றைக்கு நேரம் கொடுக்கணும், ஒரு நாள் ஒரு மனைவிக்கு ஒரு நாள் வாழ்க்கையில கொடுத்திருப்பாங்க, அந்த நாள் அங்க வந்து உட்கார்ந்துருவாங்க. ஆனால் எந்த மனைவியாவது சுகம் இல்லாமல் போனால், உடல் நலம் குறைவானால் அந்த வீட்டில் நேரம் கொடுப்பார்கள். பள்ளிவாசல்ல நபியை காணவில்லையே, என்னன்னு தெரியலையே, வந்து பார்த்தால் மனைவியுடைய வீட்டில் உட்கார்ந்திருப்பார்கள். ஏன்? என் மனைவி இன்று கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் சுகக்குறைவு வந்தால் அவர்களை தன் மடியிலே படுக்க வைத்து ஆறுதல் சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களின் நோய்க்கு மிகப்பெரிய பலமாக ரசூல் இருப்பார்கள். அந்த மனைவிமார்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நோயெல்லாம் அல்லாட்ட கேட்கக்கூடாது, நோயை கேட்கக்கூடாது. ஆனா நாங்க நோய்வாய்ப்பட்டா எங்களுக்கு ஒரு திருப்தி. ஏன்? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடனேயே இருந்து சந்தோஷப்படுத்துவார்கள். எப்படி ஒரு வாழ்க்கை! கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்புதான் ஆழம் பலம் என்கிறோம். ஏன்? அது இருந்தாதான் மனைவி கஷ்டப்படும் போது தாங்கி பிடிக்கும் கை வரும், அவங்க துயர்படும் போது தூக்கி நிறுத்துகிற உள்ளம் வரும். இன்னைக்கெல்லாம் அது குறைஞ்சு போயிட்டே இருக்குது. அவங்க சுகம் இல்லையா, இவர் கண்டுக்கிறதே இல்லை, விசாரிக்கிறது கூட இல்லை, என்னம்மா எப்படி இருக்குது, டாக்டர்கிட்ட போவோமா, அந்த அம்மா ஆறுதல் அடைஞ்சிருவாங்க. அப்படி நிறைய பேர் மனைவியர்களை நல்ல நேரங்களில் பயன்படுத்துவதில்லை. இதனால் அன்பு குறைய ஆரம்பிக்கிறது. அன்பு குறையிறதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே இந்த அன்பு உங்களுக்கு மத்தியில் நான் உண்டாக்கினேன் என்கிறான். அந்த அன்பை நம்ம பாதுகாக்கணுமா இல்லையா?